செயலாளரோ சென்னையில் இருக்கிற எங்கள் துணை பொதுச் செயலாளரோ கூப்பிட்டா அந்த எங்களை பற்றி ஒருத்தவங்க டிபேட் நடத்துகிறப்ப எங்கள் கட்சியில் உள்ளவங்களை கூப்பிடணும். ஏதோ ஒன்று ரெண்டு கூப்பிட்றீங்க, அவரை விட்டுட்டு யாரையோ விட்டு பேச சொல்லிவிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக இருப்பது அது ஊடக தர்மத்துக்கோ அந்த நெறியாளருக்கு நல்லா இருக்குதான்னு தெரில. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். 21 தேர்தலப்போ எனக்கு தெரியும் பழனிசாமி, எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரியம் வரும். அவருக்கு தயக்கம் இருக்கும். என்னையோட அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. As long as he is the general secretary of ADMK or he is the deciding authority of ADMK, correct தானே? ஆனால் சில நல்ல உள்ளங்கள், நல விரும்பிகள், டெல்லியைச் சேர்ந்தவர்கள், அம்மாவின் கட்சியெல்லாம் ஓரணியில் வரணும், அம்மாவின் தொண்டர்கள்லாம் திமுகவுக்கு எதிராக நாம் எல்லாம் ஓரணியில் திரண்டாதான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னப்போ எனக்கு தெரியும் உறுதியாக அது நடக்கப் போவதில்லை என்று. இருந்தாலும் இப்போ தெரிஞ்சவர்கள், நாம் மதிக்கக்கூடியவர்கள், வயதிலே பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர்கள் மீது உள்ள மரியாதையில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அது நடக்காது என்பது அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் நான் அந்த கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் ரிட்டனாகவே கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. அந்த நேரத்தில் சில முக்கிய டெல்லியிலேருந்து வந்தவர்களை நான் சந்தித்தப்ப அது என்னுடைய லெட்டர் பேர்லேயே கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. அதனால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளது இருந்தால் அதில் அன்றைக்கு நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. என்னை சில நான் மதிக்கின்ற சில பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் என்னிடம் ஒன்று சொல்லும் பொழுது அது வாய்ப்பே இல்லைங்க, இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணிங்க. இப்போ அண்ணாமலை என் நண்பர் வந்தார், நீங்கள் ரீகன்சிடர் பண்ணணுங்கிறாரு. அவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன காரணம் சொல்லிட்டு வெளில வந்தேனோ அந்த காரணத்தை மீறி நான் திருப்பி அதில் போய் போகிறது முடியாது. இன்னும் சில பேர் ஏப்ரல் 12 அவர் வெளில போயிருக்கலாமேன்னு சொன்னதுக்கு நான் பலமுறை பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரியும், திரு செங்கோட்டையன் எதற்கு அடிக்கடி டெல்லிக்கு சென்றார், பறந்தார். நாங்கள்லாம் எதற்கு டெல்லிக்கு செல்ல வேண்டும்? இன்னும் சில அதே போன்ற அதே நலம் விரும்பிகள், நாங்கள் மதிக்கின்ற அந்த அனுபவமிக்கவர்கள், எங்களுக்கு தர்ம சங்கடம் இல்லாத அளவிற்கு நாங்கள் விரும்புகின்ற மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம். அது இல்லை என்று தெரியும். நான் ஒரு அது அது வந்து வாய்ப்பு இல்லை என்று நான் உணர்கிற சமயத்தில் எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த பழனிசாமியின் பேச்சுகளும் அவருடைய ஆணவத்தனமான பேச்சுகளும் காலம் பதில் சொல்லும், அவங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்று பேசியதெல்லாம் எங்கள் நான் கூட அதை கண்டுக்காம போனேன். ஏன்னா நான் அதில் இருக்க போகிறதில்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பழனிசாமி எந்த காரணத்திலையும் என்னை சந்திக்கவும் தயங்குவார், எங்களோட கூட்டணிக்கு வரும் தயங்குவார். இது ஊரறிந்த உண்மை. அப்படி இருக்கிற ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்துவிட்டு எங்களை நேருக்கு நேரம் பார்க்குறதுக்கு அவருக்கு தைரியம் இருக்குன்னு நான் நம்பலை. அதனால் நான் வந்து எங்கள் நிர்வாகிகள்ட்டெல்லாம் பொறுமையாக இருங்கன்னு சொன்னேன். ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்னை டெல்லிக்கு அழைத்து சென்று தலைவர்களை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னு நினைத்து சில முயற்சிகள் செய்தார்கள், என்னிடமே பேசினார்கள். அதை புரிந்து கொண்டு நான் செப்டம்பர் 1ஆம் தேதியே நான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டேன். தொடர்ந்து காட்டுமன்னார் கோயிலில் என்னை கேட்டப்ப ஆமாம் நான் என்டிஏ கூட்டணியில் இல்லைன்னு சொன்னேன். அதுதான் உண்மை, அதுதான் நடந்தது. இதற்கு வாய்ப்பில்லை. என் நண்பர் அவர் வந்தப்போ நான் பார்த்துக்கிறேங்கன்னு சொன்னேன். அவர் நண்பர் வந்து நல்ல நண்பர், என் மேலே பிரியமாக இருக்கிறவர், அரசியல் தாண்டி நாங்கள் நண்பர்கள். அவர் என்னை சந்திக்க வந்து இதை கேட்க இதை தான் கேட்பாருன்னு எனக்கு தெரியும். இதனால் அதை நாங்கள் பேசிட்டு மற்ற விஷயங்கள் பேசுவோம்.
டெல்லியில யார் அழைப்பு விடுத்தாங்க சார்? அமித்ஷா தானா?
அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம் நான் வந்து இவர் அவர்னு நான் என்றைக்கும் யாரையும் சொன்னதில்லை.
நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு.
சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி. அது அவங்க முயற்சியில் நான் தவறாக சொல்லேன்னா நான் கூட்டணியில் இருக்கிறேன். அதை மாதிரி போய் அந்த தலைவர்கள், அனுபவமிக்கவர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்கள், அவர்கள்ட்ட போய் இது மறுபடியும் பேசுவதற்கு முன்பு நான் அந்த கூட்டணியில் இருந்து இருப்பதை விட வெளியில் வந்துட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும் அந்த அதை வந்து நான் அணுகுவதற்கு, அதை எதிர்கொள்வதற்குன்னு நினச்சேன்.
அரசியல்ல நிரந்தர எதிரி இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து எப்பொழுதுமே சொல்லப்படும்.
இல்லை, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை.
இவர் நிரந்தர எதிரி அவங்களுக்கு.
பட் துரோகியை வந்து என்றைக்கும் நண்பராக ஏற்றுக்கிறது வந்து இது வரைக்கும் அரசியலில் இப்படி ஒரு துரோகம் செய்த நம்பால் பயன்பெற்று இன்னும் சில பேர் கூட பேசுகிறாங்க. சில அறிவாளிகள், மேதைகள் வந்து ஊடகங்களில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறப்ப டிபேட்டுங்கிற பேரில் பெரியவர் வைகோ அவர்கள் திரும்பவும் திமுகவுக்கு போகலன்னு அப்படி கிடையாது. அவருடைய தலைவர் மறைந்த திரு கலைஞர் அவர்கள், கலைஞருடைய தொண்டராக இருந்து 3 முறை அங்கே பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் வைகோ. ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறிருக்கலாம், கட்சியை விட்டு. பட்டு இங்கே எங்களால் பதவி பெற்றவர்கள், எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள், எங்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி, அந்த ஆட்சியிலே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் எங்களையே வெளியேற்றும் பொழுது அது திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது இப்போ என்றைக்கும் பொருந்தாது.
எங்களால்ன்றவங்க யாரு சார்? நீங்க நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் பக்கம் தானே இருக்காங்க.
இல்லை சார், அப்போ இல்லை சார், அதெல்லாம் அதுக்கப்புறம் போனாங்க.
அப்ப
அந்த 18 உறுப்பினர்கள் உட்பட. அந்த 18 உறுப்பினர்கள் இல்லைன்னா அன்றைக்கி ஆட்சி அமைச்சிருக்க முடியுமா? நீங்கள் சொல்கிறீங்களே, இவ்வளோ அருமையான கேள்வி கேட்குறதா கேட்குறீங்களே. நீங்கள் 122 பேர் தான் இருந்தாங்க.
இருந்தாங்க.
திரு பன்னீர்செல்வமும் இன்னும் 10 பேர் சேர்ந்து 11 பேர் எதிர்த்து வாக்களிக்கிறாங்க. அப்போ இந்த 18 பேர்
இருக்காங்க. கோதண்டபாணி கோதண்டபாணி இருக்கார், ஏழுமலை இருக்கார்.
இங்கே இருக்கார், கோதண்டபாணி இருக்கார், ஏழுமலை இருக்கார், இவங்க மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க. இவருக்கு திரு கோதண்டபாணியும் திரு ஏழுமலையும் இங்கே இருக்காங்க. அவர் தான் நான் கூப்பிட்டேன் வந்து உட்காருங்க அப்படின்ட்டு. அதுக்குள்ளார எங்கள் பழைய எம்எல்ஏ அவர் வந்துட்டார், சரின்னு விட்டுட்டேன். வந்து இவர் 2011 எம்எல்ஏ, அம்பத்தூர் எம்எல்ஏ வந்து என்ன சொல்ல வந்தேன், அதனால் அந்த 18 பேர் நீங்கள் சொல்கிறீங்கள, நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. ஆனால் அந்த 18 பேர் அன்றைக்கு மாற்றி ஓட்டு போட்டிருந்தா என்ன இருந்திருக்கும்? கரெக்டு தானே நான் சொல்கிறது? அதனால் நாங்கள் என்றைக்கு இந்த எம்எல்ஏக்கள் இங்கே இருக்காங்க கேளுங்க, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், ஆட்சியை கவுக்கணும்னு நினைக்கல. பழனிசாமி நன்றி இல்லாதவராக இருக்கிறார். ஆட்சியை காப்பாற்றி தந்த எங்களுக்கு அவர் துரோகம் செய்துவிட்டார். எங்கள் துணை பொதுச் செயலாளரை கட்சியில் நீக்குவதன் மூலம் எங்கள் கட்சிக்கு அவர் களங்கம் ஏற்படுத்தியிருக்காரு, பொதுச் செயலாளருக்கு களங்கம் ஏற்படுத்தியிருக்காரு. அதனால நாங்கள்லாம் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க. அந்த மனுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. We want to change the chief minister தான்
ஆனா இப்ப வரைக்கும் சசிகலா அவங்க வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், யாரும் துரோகி கிடையாது, எல்லாம் ஒரு தாய் வயிற்று
அவங்க பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. யாரும் துரோகி இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க துரோகத்தை நான் வந்து தாங்கிக் கொள்கிறேன் வேண்டாம் அவங்க சொல்லியிருக்கலாமே தவிர யாரும் துரோகி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்பட்டமான துரோகத்தை எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் பெருந்தன்மையை ஏற்றுக்கலாம், நாங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ரோட்டில் நின்று போராடுறவங்க. 7-8 வருடமாக பழனிசாமி அவர் ஆட்சியில் நாங்கள் காப்பாற்றி கொடுத்த ஆட்சியில் மே தின கூட்டம் கூட நாங்கள் வந்து கோர்ட் அனுமதியோடு தான் நடத்தினோம் பிரதர். அந்த 4.5 ஆண்டுகள் எவ்வளோ அடக்குமுறைகள், தேர்தல் நேரத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு கைதுகள், எந்தெந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எங்கள் நிர்வாகிகள் மேலே வழக்குகள், பிபிடி ஆக்டு அதிலெல்லாம் கைது பண்ண வச்சுருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் நிற்கிது. அவர்களெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேரை புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி அவர்களுடைய கஷ்டங்கள் தெரிந்து பணத்தால் அடித்தார்கள். ஏன் இப்போ கூட்டணியில் இருந்தோம்ல, ஏப்ரல் 11 பழனிசாமி கூட்டணிக்கு வந்தார்ல, இந்த 3 மாதங்களில் நான் வந்து சாத்தூர் தொகுதியில் தொகுதி கூட்டத்துக்கு போயிருந்தப்போ எங்கள் அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி என்கிட்ட வந்து சேர்ந்தப்போ கூட கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கள் மாவட்ட செயலாளர் மூலம் அங்கே உள்ளவர்களுக்கு சொல்லி அவர் வந்தார், நாங்கள் சேர்க்கலைன்னு சொல்லிவிட்டேன். ஆனால் எங்கள் கட்சி நிர்வாகிகளை புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போனாங்க. மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார், அவரை நாங்கள் மாற்ற போகிறோம்னு தெரிஞ்சால் அந்த மாவட்ட செயலாளருக்கு விலை கொடுக்கப்பட்டது. அது மாதிரி சில நிர்வாகிகள் அவங்க வந்து அங்கே லோக்கல் பிரச்சனையில் இல்லை அவங்களுக்கு பொறுப்பு போயிடும்னு தெரிகிறப்ப அவங்க அவர்களை விலை கொடுத்து வாங்கினார்கள். எது இந்த கூட்டணியில் இருக்கிறப்ப எங்கள் துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி அவர்கள் தொகுதியிலேயே 2 ஒன்றிய செயலாளர்களை அவர்களுக்கு பண கஷ்டம் இருந்ததை தெரிந்து கொண்டு 10 லட்சம் 15 லட்சம் கொடுக்கப்பட்டு அவருக்கு கட்சிக்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கூட்டணி, இதெல்லாம் எங்களை அழிக்க நினைப்பவர்களோட எப்படி கூட்டணி போக
அவர் தான்
இல்ல
முடியும்?
சிஎம் கேண்டிடேட்னா,
அமித்ஷா வந்து
இல்லைங்க, எங்களை தம்பி உங்களுக்கு தான், எங்களை அழிக்க நினைப்பவர்கள் நம்பி அவர்களோடு எப்படி நீங்கள் நாங்கள் போய் கூட்டணி போக முடியும்?
அவர் தான் சிஎம் கேண்டிடேட்னா நீங்க
சார் அமித்ஷா வந்து அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணியை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு நீங்க கொடுத்த பேட்டியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அப்படின்ட்டு நீங்களே வந்து செய்தியாளர் சந்திப்புல நீங்க பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல ஏன் இந்த நேரத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை சார், அதிமுக தான் அதுதான் எல்லாரும் தெரியுமா? நான் உங்களுக்கு சொன்னேன், ஏப்ரல் 12 ஜனம் டிவி ஃபங்க்ஷனில் நான் போய் அம்மாவுடைய கட்சி தானே தலைமை தாங்குதுன்னு சொன்னேன். என்ன சொன்னேன்? அம்மாவுடைய கட்சி தான் தலைமை தாங்குதுன்னு. ஒரு கட்சி கூட்டணியில் ஒரு கட்சி தலைமை தாங்குவதற்கும் முதலமைச்சர் என்கிற வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கும் ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் எங்களுக்கு தான் அந்த கட்சியில் வேறு யார் மேலேயும் எங்களுக்கு ஒன்றும் எந்தவித மனஸ்தாபமும் இல்லை, அவர்கள் மீது எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்லிட்டோமே. அவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கே இருந்தவர்கள். அவர்கள் எனக்கு தெரிஞ்சு 90% மேல் எங்களோட மறைமுகமாக எங்களை சேர்ந்தவர்களிடம் நாங்கள் எல்லாம் கட்சிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எங்களுக்கு பிரதிபலிப்பவர்கள். அதான் நான் சொல்கிறேன், அந்த கட்சி கூட்டணி தலைமையாக இருப்பதில் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அதுதான் இதுன்னா உங்களுக்கே தெரியாதா? இது ஒரு பெரிய கேள்வின்னு கேட்குறீங்க. முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருக்கக்கூடாதோ அவரை அவர் இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் இருக்க முடியாது. அதுபோல் எந்த ஒரு பேட்டியிலையுமே திரு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த 4 மாதங்களில் ஏப்ரல் 12ஆம் தேதி ஜனம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் என்னுடைய பேட்டியிலேருந்து நான் வெளியில் வந்த வரைக்கும் என்னுடைய பேட்டிகளை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் முதலமைச்சர் வேட்பாளராக நயினா அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை. நீங்கள் சென்னையில் ஏப்ரல் 11 பேட்டிலையும் அவருன்னு சொல்லலை. அப்படி அவர் சொல்லியிருந்தால் மறுபடியும் எதுக்கு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் வந்து அதிமுக சேர்ந்த ஒருவர் சொன்னார். அதை மீறி அவர் இவரை வெளியே அறிவித்திருந்தால் அன்றைக்கே நாங்கள் வெளியே இருப்போம். ஆனால் திரு நயினா நாகேந்திரன் மேலே எனக்கு பர்சனலாக ஒன்றும் இல்லை. அவர் அண்ணாமலையும் சொன்னார் அப்படின்னா அவர் அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எங்களெல்லாம் தூண்டி விடுறாருன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்தில், இன்னொன்று அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட ஒரு நல்ல உறவில் இல்லாதவர், அப்புறம் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக. அவரை வந்து அவங்க கட்சி மீட்டிங்கில் வந்து அவர் பேசுகிறாருன்னா அவர் எப்படி பேசுனாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை போட்டு இல்லை, ஒரு மாநில தலைவராக திரு அமித்ஷா அவர்களே சொல்லாததை இவர் பல இடங்களில் எங்கள் கூட்டணியின் தலைவர் பழனிசாமி தான், அவர் எடுக்கின்ற முடிவு தான் இறுதியானது. அப்படிலாம் அவர் எடுக்கிற முடிவெல்லாம் கேட்டு நாங்கள் இருக்கணும்னு எங்களுக்கு நான் தலையெழுத்தான்
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கணிசமான ஒரு வாக்கு சதவீதம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. ஆனா தென் மாவட்டங்களில் அதிகமாகவே இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அவருக்கு எதிராக வாக்களிக்க போறீங்களா ஒட்டுமொத்தமா?
சார். 2017 ஆர்கே நகரில் பழனிசாமியை எதிர்த்து தான் நாங்கள் போட்டியிட்டோம். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியில் அம்மாவின் சின்னம். இப்போ அந்த அதிமுகங்கிற கட்சி இல்லை. ஏன்னா புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சியில் எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாக அதோடைய சட்ட விதியில் பொதுச் செயலாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், அது வந்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விதியையே அடிப்படையே தகர்த்தெறிந்தவர் பழனிசாமி. இன்னொன்று, பொதுச் செயலாளர் வேட்பாளர் வந்து நிறைய கண்டிஷன் போட்டு வச்சுருக்காரு, யாரும் நிற்க முடியாமல். அதனால் அதிமுக இல்லை. அன்றைக்கு நான் பெரியார் அவர்கள் பிறந்த தினத்தன்னைக்கு சொன்னது தான், இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சி இல்லை, அது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு அதை பற்றி இல்லை. இன்னொன்று, 2017, 19 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்கள், எல்லா தேர்தல்கள், 2021, 2024 வரை நாங்கள் வந்து பழனிசாமி கட்சியை எதிர்த்து தான் போட்டியிட்டு இருக்கோம். அதனால் அவரை எதிர்த்து வாக்களிப்பார்கள்னா அவர்களுக்கு எதிராகத்தானே நாங்கள் போட்டியிடுறோம்.
இல்ல, இப்ப பாஜக பயப்படுறதே, ஐ மீன் அந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி பயப்படுறதே தென் மாவட்டங்கள்ல வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும்ன்றது தான். ஸோ அந்த ஸ்டாண்டை நீங்க எடுக்கிறது உங்க முன்னாள் கூட்டணி இப்ப அண்ணாமலை அவர் சொல்லக்கூடிய.